இவ என்ன நினைப்பா, அவ என்ன நினைப்பா, எவளும் நம்மளை பத்தி ஒன்னும் நினைக்கிறது இல்லை. நினைச்சாலும் மூணு நிமிஷம் தான் நினைப்பா. நம்முடைய அஜெண்டா முந்நூறு வருஷம். இந்த மூணு நிமிஷத்துக்காக மனசை போட்டு உடைச்சிக்காதீங்க. நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறது. நான் இதை பல தடவை சொல்லியிருக்கேன், யாரும் இதை நம்ப மாட்டீங்க. ஒரு ஸ்கூல்ல காலேஜில் போய் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் இயருக்கு பேசிட்டேன் தோழர், செவன்டீன் இயர்ஸ் அப்போ தான் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வந்திருக்கான். சொன்ன பாரு, நீங்கள் இன்ஜினியரிங் சேர்ந்துருக்கிற, நீ ஜெயிச்சு பெரிய ஆளாக வரணும், நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறதுன்னு சொல்லிட்டேன். ஒருத்தன் எழுந்து கத்துறான், நிஜமாவா மேடம், நம்பலாமா மேடம், நான் எதை தேடுகிறேனோ அது என்னை தேடுகிறதா? நானும் மூணு வருஷமா தேடிட்டு இருக்கேன். ஏய், நான் சொல்ல வந்தது வேறப்பா. விழுந்துருவோமோ விழுந்துருவோமானா விழுந்துருவீங்க. ஏன்னா விழுந்துருவோமோன்றதுக்கு நீங்க தேடிட்டு இருக்கிறீங்க, விழறதுக்கான விஷயம் உங்களை தேடிட்டு இருக்கு, அவ்வளவுதான். தோத்துருவோமோ தோத்துருவோம் தோத்துருவேன். எச்சரிக்கையாக இருக்கலாமே தவிர அச்சப்படக்கூடாது. எதன் மீது நீங்கள் ரொம்ப ஆழமா நீங்க பதிவு செய்கிறீர்களோ அந்த பதிவு உங்களை வந்து சேரும்.